இங்க வாங்கலேன், உங்க வீட்டு குட்டீஸ்க்கு ஹெல்த்தியான சூப்பரான ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரலான ஒரு ட்ரிங்க்ஸை பத்தி தான் சொல்ல வந்திருக்கேன். ஸோ வீடியோவை ஃபுல்லா பாருங்க. அந்த ஹெல்த்தியான ட்ரிங்க் என்னன்னு தானே கேக்குறீங்க? எஸ்எம்கே ட்ரேடர்ஸோட ஏபிசி மால்ட் தாங்க. இந்த ஏபிசி மால்ட்ல பாரம்பரிய முறைப்படி முழுக்க முழுக்க நேச்சுரலான இன்கிரீடியன்ட்டை கொண்டு மட்டுமே தயாரிக்கிறாங்க.
அதனால உங்க வீட்டு குழந்தைகள் முதல் பெரியவங்கள் என அனைவரும் விரும்பி சாப்பிடலாம்.
இந்த ஏபிசி மால்ட்டை நீங்க சாப்பிடும்போது உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட் கிடைக்குதுன்னு பார்த்தலாமா? இதில் உடலுக்கு தேவையான வைட்டமின்கள் மற்றும் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளது. இது சரும பளபளப்பை அதிகரிக்கிறது, முடி உதிர்வை குறைத்து அடர்த்தியாக அதிகரிக்கிறது, கேன்சர் வராமல் தடுக்கிறது, கல்லீரலை பலப்படுத்துகிறது, பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் ஏற்படும் வயிற்று வலி வராமல் தடுக்கிறது, குழந்தைகளுக்கு எடை அதிகரிக்கிறது, மூளை செயல்திறன் அதிகரிக்கிறது, ஃபிட்னஸாக வைத்திருக்க இந்த சூப்பரான ஏபிசி மால்ட் உதவுகிறது.
நாங்கள் இந்த ஏபிசி மால்ட் வந்துட்டு வீட்டில் ஓனாக ரெடி பண்ணுறோம். இதில் வந்துட்டு போடக்கூடிய இன்க்ரீடியன்ஸ் வந்து ஆப்பிள், பீட்ரூட், கேரட், நாட்டு சக்கரை, குலாஸ் நாட்டு சக்கரை, பாதாம், முந்திரி, பிஸ்தா, ஏலக்காய். இது வந்து வெயிலில் காய வைக்காமல் மேனுவலாக தாங்க பண்ணுறோம்.
இந்த சத்தான ஏபிசி மால்ட்டை உங்களுக்கு வேணும்னா ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணீங்க. உங்க வீட்டுக்கே டெலிவரி அனுப்பிடுவாங்க.